வணக்கம். காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், பைரவா, வடசென்னை, பிகில் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடித்த திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த டேனியல் பாலாஜி நேற்று இரவு மாரடைப்பால் காலமானார். இந்நிலையில் சென்னை திருவான்மியூரில் வசித்து வந்த நடிகர் டேனியல் பாலாஜி நெஞ்சுவலி ஏற்பட்ட காரணத்தினால் சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த அவர் சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள அந்த மருத்துவமனையில் உயிரிழந்த அவர் சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அவரது பிறந்து வளர்ந்த அந்த இல்லத்திற்காக இன்று காலை அஞ்சலிக்காக எடுத்துச் செல்லப்பட்டிருந்தார். மறைந்த நடிகர் டேனியல் பாலாஜி மறைந்த நடிகர் முரளியின் சகோதரரும் ஆவார். பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிய சித்தி எனும் தொடர் மூலமாக நடிகராக அறிமுகமான இவர் 2003ஆம் ஆண்டு வெளியான ஏப்ரல் மாதத்தில் என்ற திரைப்படம் மூலமாக திரையுலகிற்கு நடிகராக அறிமுகமானார். இந்நிலையில் காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு உள்ளிட்ட அந்த கால வெற்றி திரைப்படங்கள் பலவற்றிலும் அவர்